Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு ரேடியேஷனுக்கு உட்பட்டிருப்போம், இல்லை கேன்சர் வந்து அவங்க ஏதாவது ஒரு ரேடியேஷன் போயிருப்பாங்க, அதனுடைய தாக்கம் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆஃப்டர் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மெயின்டெனன்ஸ் ப்ரோக்ராம் மாதிரி பண்ணியிருக்கவங்க, திரும்ப வந்துருமோன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்டோனை பற்றி பேச வந்திருக்கேன். இதனால நீங்கள் வந்து எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்டை நிறுத்தக்கூடாது, என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை எடுத்துகிட்டே இருக்கணும். பட் அதனோடு சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஷுங்கைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கார்பன் பேஸ்ட், கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். இவ்வளோ பெரிய கல்லாக இருக்கே, ரொம்ப ஹெவியாக இருக்கும் போல இருக்கும், அப்படி அப்படி கஷ்டப்படலாம் தூக்க வேணாம், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அந்த லைட் வெயிட் ஷுங்கைட் வந்து எப்படி இருக்குன்னா, நல்லா ஒரு தாறு கட்டி ஆனால் எப்படி இருக்கும், பள பள பளன்னு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த என்ன பண்ணுங்கன்னா, ஒரு துணியில கட்டி தண்ணியில போட்டுட்டு அந்த தண்ணியை உட்கொண்டுட்டே வரணும். அப்படி வரும்போது கேன்சர் செல்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்க, அதனோட சேர்த்து சைட்ல இதையும் எடுத்துக்கோங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, கேன்சர் செல்ஸ் எல்லாம் அப்படியே கொண்டுட்டே வந்துடும். இது.